அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் மதரசா போயிட்டு வந்தோம். மதரசா டியூட்டி முடிஞ்சுது. மணி கரெக்டாக ஒன்று நாற்பது ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளாக சரியாக வீடியோ எடுக்க முடியல, வேலையும் அதிகம். அது மாதிரியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோ எடுக்க இன்ட்ரெஸ்டே இல்லை, என்னன்னு தெரியல, கொஞ்சம் மனசும் சரியில்லை, அதனால் வீடியோ எடுக்கவே இல்லை. அப்புறம் வீடியோ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா புது டிரைவர் எப்போ வரா எப்போ வராங்க வராங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க, நீங்கள் எப்போ ஊருக்கு போகிறீங்கன்னு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப பொறுமை செஞ்சுட்டு இருந்துட்டேன். இன்னைக்கு தான் நைட்டு கரெக்டாக நம்ம ஊர்லேருந்து சென்னையிலேருந்து தானே வராரு. சென்னை, சென்னையிலேருந்து மும்பை, மும்பையிலேருந்து சவுதி, சென்னையிலேருந்து கரெக்டாக ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்புறாரு நைட்டு. அதுக்கப்புறம் நைட்டு பன்னெண்டரைக்கியோ ஒரு மணிக்கோ மும்பைக்கு வராரு. மும்பையிலேருந்து நாலு மணிக்கு அதிகாலையில் கிளம்பி சவுதி அரேபியா டைமுக்கு காலைல நாளைக்கு காலைல ஆறு மணிக்கு வந்து இறங்கிடுவார். அப்போ இன்றைக்கி நைட்டு கஃபீலுக்கு மெசேஜ் பண்ணணும். மெசேஜ் பண்ணிவிட்டு பாப்பா அந்த மாதிரி டிரைவர் வராரு, எத்தனை மணிக்கு ஏர்போர்ட்டு போகணும், அவர் எத்தனை மணிக்கு பிக்கப் பண்ணிவிட்டு வரணும்னு சொல்லி நாளைக்கு காலைல கூப்பிட்டு வரணும். கூப்பிட்டு வந்துட்டு அவருக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வழிகள் மதரசா அப்புறம் வெளியே போகிறதுக்கு எல்லா வழியும் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்புற மாதிரி இருக்கும். சில பார்க்கலாம் எப்போ கிளம்புறேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹிந்திக்காரன் வந்து போயிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாளோ ஐம்பது நாள் ஆகுது. அந்த ரூமை ஹிந்திக்காரன் போனோடனே நான் வெறுத்துட்டேன், அந்த ரூம் பக்கமே போகல. இதான் ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள். ஸோ அதான் அந்த புது ரூமு, டிரைவருக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்த ரூமு. அந்த ரூமு முதல்ல ஹிந்திக்கார வரையில் கட்லு பெட்டு மெத்தை எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தோம். அவன் போனதுக்கப்புறம் சாவி வாங்கினதோட சரி, அந்த பக்கம் நான் போகவே இல்லை. ஸோ இப்போ போயிட்டு எப்படி இருக்குது ரூம் கண்டிஷன் பார்த்துட்டு ஏசியை போட்டு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு அப்புறம் பைப்லலாம் தண்ணி வருதான்னு செக் பண்ணிவிட்டு அந்த ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். ஏன்னா நாளைக்கு வந்துட்டு நான் ஊருக்கு போகிறதாட்டி அவர் தான் அந்த ரூமில் தான் இருப்பார். ஏன்னா என் ரூமில் தங்க முடியாது ரெண்டு பேர். ஸோ இந்த ரூம் பார்த்தீங்கன்னா குட்டி ரூம் தானே, ஒரு ஆள் தான் ஸ்டே பண்ணலாம். நல்லா தூங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு ஆள் ஸ்டே பண்ண முடியாது. அதனால் அவர் நான் போகிறதாட்டி அந்த ரூமில் டெம்பரவரியாக இருந்துட்டு போவார். ஸோ வாங்க இப்போ போய் அந்த ரூமை போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். ஸோ இந்த இருக்க பாருங்கள் சாவி, வந்தோடனே சாவி கிடைக்குது. அப்பா வெயில் குறையும் குறையுங்காங்க. ஓ வெயில் குறைஞ்ச மாதிரியே இல்லை. ஸோ அவனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே அவனுக்கு வழியெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு சீக்கிரம் அவனை ரெடி பண்ணணும். ஏன்னா இப்போ நாமளும் ஊருக்கு போகணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அப்படியே டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. திறந்துடலாமா ரூமை? பிஸ்மில்லா. இதுதான் ஹிந்திக்காரர் அந்த ரூமு பாருங்கள். இப்போ தான் வாரேன். கச்சராலாம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே டஸ்ட்பினை கூட எடுக்காமல் அப்படியே போட்டு போயிருக்கான். இதெல்லாம் அவனுக்கு புதுசாக வாங்கி கொடுத்த பெட் பெட்டு. ஸோ அவன் ரொம்ப நாள்லாம் இருக்கல, கரெக்டாக மூணு நாள் தானே இருந்தார் அந்த ரூமில். அதனால் பிரச்சனை இல்லை. அவனுக்கு அவன் யூஸ் பண்ணுறாங்களான்னு கேட்போம். இது இந்த பிளாங்கெட்லாம். அப்படி இல்லைன்னா என் ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு புது பிளாங்கெட் வச்சுருக்கேன், அதை எடுத்து கொடுத்துட்டு ஸோ இதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஓரமாக எடுத்து போடணும்னு எடுத்து கொடுத்துடணும். அப்புறம் அந்த பெட்டு கவர் கூட பரவாயில்ல, பிளாங்கெட் மட்டும் அவனுக்கு எடுத்து கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் அவனுக்கு வாங்கி கொடுத்தது. சோப்பு பொடி, அப்புறம் இது வந்து இது ஆசிட்டு பாத்ரூம் கழுவுறது, சோப்பு எல்லாமே அவனுக்கு வாங்கி கொடுத்த மாதிரி அப்படியே இருக்குது. நான் எதையுமே எடுக்கலை. சரி அடுத்த டிரைவர் வந்தால் யூஸ் பண்ணிக்கிடுவாங்கன்னு சொல்லி எதையுமே எடுக்கலை. இதை யூஸ் பண்ணிவிட்டு வச்சுருக்கான்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணானா யூஸ் பண்ணலையான்னு தெரியலை. யூஸ் பண்ணது தான். இதை தூக்கி அப்படியே குப்பையில் போட்டுருவோம். ஏன்னா அவன் யூஸ் பண்ணுற சோப்பு இது. மற்றெல்லாம் அவ்வளோதான். ஓகே, ரெடி பண்ணி கொடுத்துட்டா போதும். வேறு ஒன்றுமே இல்லை இந்த ரூமில். இதில் போய் பார்ப்போம். ஸோ வரையில் பார்த்தீங்கன்னா அவன் சவுதி ஏர்லைன்ஸில் தான் வந்திருக்கான். சவுதி ஏர்லைன்ஸில் இந்த ஹெட்ஃபோன்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கான் பாருங்கள். ஃப்ளைட்டில் கொடுத்த ஹெட்ஃபோன் இது. சவுதி சிம்பிள் போட்டிருக்கு பாருங்கள், தெரியுதா? ஸ்ரீலங்கா ஃப்ளைட்லாம் இந்த மாதிரி ஹெட்ஃபோன் கொடுப்பாங்க. அதாவது இது ஒரு சில ஃப்ளைட்டில் இந்த மாதிரி ஹெட்ஃபோன்லாம் வாங்கிடுவாங்க. ஆனால் ஒரு சில ஃப்ளைட்டில் வாங்க மாட்டாங்க. ஸோ அதில் தான் இவன் இந்த ஹெட்ஃபோன் எடுத்து வந்திருக்கான். சூப்பராக இருக்கும் உண்மைக்கும், பரவாயில்லாமல் இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். இதை அங்கே வச்சுக்கிறோம். புது டிரைவர் வந்து அவர் யூஸ் பண்ணிக்குவார். இப்போ பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்பா அவன் வந்தோடனே க்ளீன் பண்ணிட்டா போதும். தண்ணி வரலை, இதுக்கு தான் பார்க்கணும். தண்ணி வரல. ஸோ உள்ளே போய் மோட்ரு போட்டு செக் பண்ணி பார்க்கணும். அன்னைக்கு அவன் வரையில தண்ணி வரல. பட் ஆனால் செக் பண்ணி பார்க்கையில மேலே மோட்ரு ஆஃபில் இருந்துச்சு. இன்றைக்கி மறுபடியும் போயிட்டு செக் பண்ணி பார்க்கணும். ஸோ கண்ணாடிலாம் இருக்குது இந்த ரூம். கண்ணாடி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஆள் வந்தால் கண்ணாடி சூப்பராக பார்த்துக்கலாம். பார்த்துட்டோம். நேராக பார்த்தீங்கன்னா இப்போது மதரசா போயிட்டு வந்துட்டோமா. போயிட்டு ரூமில் சமைச்சிட்டு நம்ம ஸ்ரீலங்கா மாம்சும் என்னன்னு தெரில போயிட்டார். அவர் டெம்பரரியாக தானே வேலை பார்த்தாரு, அவரும் போயிட்டார். இப்போ ரூமில் சமைச்சு சாப்பிட வேண்டியதாக போச்சு. ஸோ நான் வந் அவர் வந்ததுக்கப்புறம் புது டிரைவர் கொஞ்சம் ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கல, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவருக்கும் சமைக்க தெரியாதுன்னு தான் சொன்னார். என்ன பண்ண அட்ஜஸ்ட் பண்ணலாம். சரி இப்போ ரூமுக்கு போயிட்டு போயிடலாம், கிளம்பிடலாம். இந்த கச்சரா மட்டும் பராட்டி கீழே எடுத்து தூர போடணும். போட்டுட்டு அவருக்கு பிளாங்கெட்டு நம்ம ரூமில் நான் வச்சுருக்கேன் சொன்னல, அதை எடுத்து கொடுத்துருவோம். வேலை முடிஞ்சது. சாவி எடுத்து நான் பார்த்துருவோம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அப்பா சாவி எடுத்துட்டேன். இந்த மாதிரி டோர் லாக் பண்ணையில் இப்படி இப்படி லாக் ஆனாலே லாக் ஆயிரும். சம்டைம் சாவியை ரூமுக்குள்ளே வச்சு லாக் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் அடிக்கடி ரூமை அடைச்சிட்டு போகையில சாவி கையில் இருக்கான்னு செக் பண்ணும். ஏன்னா நிறைய தடவை பார்த்தீங்கன்னா நான் ரூம் அடைச்சிட்டு போகையில இந்த மாதிரி சாவியை உள்ளே வச்சே லாக் பண்ணியிருக்கேன். ரெண்டு சாவி இருந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் ரெண்டு சாவியுமே உள்ளே வச்சுட்டு லாக் பண்ணியிருக்கேன். அதனால் ஞாபகமாக இருக்கணும். சரி இப்போ சாப்பாடு ரெடி பண்ணிடலாம் ரூமுக்கு வந்துட்டு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு மணி.
ஏர்போர்ட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம பாயை கூப்பிட கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு ரியாத் ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆயிடும்னு சொல்லியிருந்தார். நேற்று நைட்டு போர்டிங்லாம் முடிச்சுட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார், போர்டிங்லாம் நல்லபடியாக முடிஞ்சுன்னு. ஸோ மும்பை போயிட்டு தானே வராரு டச் ஃப்ளைட்டு. மும்பையில் ஒரு நாலு மணி நேரம் வெயிட்டிங்கு. அதுக்கப்புறம் மும்பையிலேருந்து இங்கே, மும்பையிலேருந்து அதிகாலையில் நாலு மணிக்கு நம்ம ஊர் டைம் கிளம்புறாங்க. இங்கே சவுதி அரேபியா டயத்துக்கு அதிகாலையில் ஆறு மணிக்கு வந்து இறங்குறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நேரா ஏர்போர்ட்டில் போயிட்டு கூப்பிட்டு வந்துடலாம். எனக்கு எனக்கு தூக்கம் வரல நைட்டு, என்னன்னு தெரில. ஸோ ஒரே சிந்தனை, எனக்கு அதே சிந்தனையாக இருக்குது. டிரைவரை கூப்பிட போகணும் கூப்பிட போகணும் அப்படின்னு. ஸோ எப் எப்போதுமே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி எதுவும் காலையில் ஏதோ ஒரு விஷயம் எங்கேயா போகணும், இந்த மாதிரி வண்டியை சீக்கிரம் கொண்டு போய் ஒர்க் ஷாப்பில் விடணும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஒர்க் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு தூக்கம் வராது. அதே மாதிரி தான் காலைல நாலு மணிக்கெலாம் முழிப்பு வந்துருந்துச்சு, தூக்கமே வரல. கண்ணு மட்டும் தான் மூடி மூடி வச்சுருந்தேன், அந்தளவு தூக்கம் எதுவுமே வரல. இப்போ ஏர்போர்ட் வந்து பக்கம் தானே, நமக்கு ஒரு பத்து நிமிஷம் தானே. எப்படியும் அவர் வெளியே வர, இந்த லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே வர ஆறரை இல்லை ஏழு மணி கூட ஆகலாம், முன்ன பின்ன ஆயிரும் டைமிங்கு. லக்கேஜ் செக் பண்ணிட்டு வரேன். ஸோ அதனால தான் ஆறு மணிக்கு கிளம்புறேன். அப்படி இல்லைன்னா அஞ்சரைக்கே போய் அங்கே வெயிட் பண்ணலாம். ஸோ சும்மா தானே வெயிட் பண்ணணும். ஸோ அதுக்கு கரெக்டாக டைமிங்கில் கிளம்புனாலும் கரெக்டாக இருக்கும். நம்ம போயிட்டு எப்படியும் ஃப்ரீ பார்க்கிங்கில் போடாமல் உள்ளே போயிட்டு டிக்கெட் எடுத்து பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவரையும் கூப்பிட்டு வர டைமிங் கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் ஏர்போர்ட் பக்கத்தில். மேக்ஸிமம் எப்போதுமே ஏர்போர்ட் வரையில என் ஏரியா வரைக்கும் தான் இருக்கும் டிராஃபிக்கு. என் ஏரியாவுக்கு தாண்டி வந்துட்டால் ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் டிராஃபிக்கே இல்லை. சரன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபதுலேயே வந்துட்டேன். ஏன்னா ஏர்போர்ட்டோட ஸ்பீடு நூற்றி இருபது தான், நான் நூறுலேயே வந்துட்டேன். நம்ம லெஃப்ட் சைடில் போகணும், ஏன்னா லெஃப்ட் சைடில் தான் இறங்குறாரு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே போய் கூப்பிட போகணும். ஏற்றி விடுறதுக்கு தான் ரைட் சைடில் போகணும், இறங்குறது வந்து லெஃப்ட் சைடு தான். போயிட்டு பார்க் பண்ணிட்டு நேராக உள்ளே போயிடலாம். ஏன்னா மேக்ஸிமம் அவர் சொல்லியிருந்தாப்புலே நான் லக்கேஜ் எடுத்துகிட்டு வர கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகலாம், ஒரு மணி நேரம் ஆகலாம். ஏன்னா பெரிய ஏர்போர்ட்டாக கூட்டமும் பயங்கரமாக இருக்கும். அதனால் எப்படியும் லேட்டாக தான் ஆகும். நான் போயிட்டு கரெக்டாக உள்ளே போயிட்டு வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் அவரை கூட்டிட்டு வர டைமிங் கரெக்டாக இருக்கும். எப்படியும் எனக்கு என்னமோ ஏழு மணி தான் வருவாருன்னு தோணுது தோணுது மணி கரெக்டாக ஆறு இருபது ஆகுது. ஏழு மணிக்கு வெளியே வருவாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா அவரை கூட்டு போயிட்டு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருப்பார்ல, அதனால் எப்படியும் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் ஃப்ளைட்லாம் வந்திருக்காரு. ஃப்ளைட்டில் சாப்பாடு அவருக்கு மீல்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. சாப்பாடு அந்தளவுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, கொஞ்சம் போட்டு கொடுத்துருப்பாங்க. அது எப்படியும் அவருக்கு வயிறு பசியாக தான் இருக்கும். வந்துட்டோம் ஏர்போர்ட்டுக்குள்ளே. ஸோ பார்க்கிங் எங்கே இருக்குன்னா லாஸ்ட் எண்டில் இருக்குது. லாஸ்ட் எண்டில் யூட்டன் அடிச்சுட்டு லெஃப்ட் சைடில் தான் இருக்குது பார்க்கிங். அந்த ஏரியாவில் வந்து பார்க் பண்ணிடலாம்.
ஸோ மார்னிங்னால கூட்டத்தை பாருங்கள். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரியாத் ஏர்போர்ட்டில் செம்ம கூட்டம் தான். கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தாலே தெரியும். டெர்மினல் ஃபோர் தான் நினைக்கிறேன். ஏன்னா டெர்மினல் ஃபோரில் தான் கூட்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த சப்போர்ட்டிங் ஏரியாவில் போயிட்டு பார்க்கிங் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்ம இதை எடுத்துகிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிடலாம். யாராவது தெரிஞ்சவங்க இப்போது ரியாத்துக்கு வெக்கேஷன் போயிட்டு வராங்க ஸோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃப்ரீ பார்க்கிங்கில் வெயிட் பண்ணிக்கலாம். வெளியே ஃப்ரீ பார்க்கிங்கில் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்துட்டு, ஏன்னா சிம் எல்லாமே வச்சுருப்பாங்கல்ல, வெக்கேஷன் தானே போயிருப்பாங்க, உடனே கால் பண்ணிடுவாங்க. கரெக்டாக வந்து பிக்கப் பண்ண கரெக்டாக இருக்கும். ஆனால் புதுசாக ஃபஸ்ட் டைம், அதாவது ஃபஸ்ட் டைம்னு இல்லை, புதுசாக ஒரு வீட்டுக்கு டிரைவர் வேலைக்கு வராங்கன்னா அவங்கள வந்து உள்ளே போய் பிக்கப் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கும் கஷ்டம் இருக்காது, நமக்கும் கஷ்டம் இருக்காது. நம்ம மூணாவது பார்க்கிங்க்கு போனோம். ஒன்று ரெண்டு, அதாவது ரெண்டாவது பார்க்கிங்க்கு இப்போ ஃபஸ்ட் ரைட்லேயே கட் பண்ணிடலாம். நம்ம ரெண்டாவது இல்லை மூணாவது பார்க்கிங் லாஸ்ட்டில் போனோம். நம்ம மூணாவது பார்க்கிங்க்கே வந்துட்டோம். எப்போதும் மூணாவது பார்க்கிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். போயிட்டு அதில் டிக்கெட் எடுத்துகிட்டு போயிடலாம். அரை மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ளே வந்துட்டால் நமக்கு பைசா பே பண்ண வேணாம் வரும்போது. அப்படி லேட் ஆயிடுச்சுன்னா பைசா பே பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ லேட் பண்ணுறாங்க தெரில. அந்த பக்கம் வண்டியை நிப்பாட்டிட்டாங்க, வண்டி ஆஃப் ஆயிடுச்சா என்ன பிரச்சனைன்னு தெரில. இப்போ நமக்கு டிக்கெட் இங்கே எடுத்துருவோம். நான் வேறு எதுக்கு வந்துட்டேன். அப்பா எட்ட மாட்டேங்குது எனக்கு. சரி எடுத்துட்டோம் டிக்கெட்டு. அவருக்கு டிக்கெட் எடுக்க தெரிலன்னு நினைக்கிறேன். அதனால இன்னொரு ஆளை கூப்பிட்டுட்டு டிக்கெட் எடுத்துட்டு போறாரு. பெரிய விஷயம்லாம் இல்லை, அதை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணாலே டிக்கெட் வெளியே வந்துடும். பார்க்கிங் பார்க்கிங் தேடி போய் பார்க்கிங் பண்ணோம். இதான் அந்த டிக்கெட்டு, பார்க்கிங் டிக்கெட்டு. உஃப், இதில் போடலாம். எல்லாமே ஃபுல்லாக இருக்குதே. சரி, இதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. இதுலேயே போடுவோம். இரநூத்தி நாற்பத்தாறு. இந்த நம்பரை பார்த்து வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து வண்டி எடுக்க கரெக்டாக இருக்கும். இங்கே இருக்குது பார்க்கிங், இங்கே போட்டுடலாம். வண்டியை பார்க் பண்ணியாச்சு. மணி கரெக்டாக ஆறரை. சீக்கிரம் வந்திருந்தாலும் எனக்கு கால் பண்ணியிருப்பார். இன்னும் கால் எதுவுமே வரல, அதனால வந்திருக்க மாட்டார். ம் நேராக போயிட்டு உள்ளே போயிடலாம். ஏர்போர்ட்டுக்குள்ளே வாங்க. வண்டியை பார்க் பண்ணிட்டோம்.
ஸோ ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம் எப்படி பார்க் பண்ணி கரெக்டாக தான் இருக்குது. டெர்மினல் நாலுக்கு தான் வருவாருன்னு நினைக்கிறேன். அதிகபட்சம் டெர்மினல் நாலாக தான் இருக்கும். ஏன்னா டெர்மினல் மூணு சரி ரெண்டும் ஒன்றும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நேராக போயிட்டு லிஃப்ட்டை பிடிச்சிட்டு மேலே ஓடிடலாம். இவரை கூட்டு வந்துட்டோம். பாய் இறக்கி விட்டாச்சு. இப்போ தான் வந்தோம். ஸோ வந்துட்டு பாய் இப்போ தான் ரூமுக்குள்ளே போகிறாரு. வரும்போது பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் என்ன சாப்பாடு கொடுத்தாங்கன்னா ஃப்ளைட்டில் வந்து ஏதோ கொடுத்தாங்களாம், ஆம்லேட் மட்டும் ஏதோ கொடுத்தாங்கன்னு சொன்னார். ஏர் இண்டியா ஃப்ளைட்டில் தானே வந்தார். சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு செட்டு இட்லி வாங்கினோம். அதுக்கப்புறம் நம்ம வேலையை பற்றி எப்படி வேலை இருக்கும், என்ன பண்ணணும், ஸோ இங்கே வந்திருக்கீங்க அனுபவம் எல்லாத்தையும் பற்றி பேசிக்கிட்டே வந்தோம். வந்து இப்போ இறக்கிட்டோம். இப்போ தான் பாய் ரூமுக்குள்ளே போகிறாரு. இப்போ அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரெடியாக இருங்க. நம்ம கரெக்டாக டியூட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு மதரசா கூப்பிட தானே போகணும். கபிலுக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு மத்தியானம் ஆஃபீஸ்க்கு போயிட்டு லைசன்ஸ்லாம் லைசன்ஸ்லாம் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு ஆயிடுச்சு இருக்கு, அதை ரெடி பண்ணணும். சரி வாங்க, அவருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாப்பிட சொல்லிட்டு அவரை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். ஏன்னா ட்ராவல் பண்ணி வந்திருக்காருல, அதனால அவருக்கு பண்ண வேண்டியதை பண்ணி கொடுத்துடலாம். பாய் ரூமு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
இந்த பிளாங்கெட்டை மாற்றணும்னா சொல்லுங்கள், மாற்றிடுவோம்.
அப்படியா? ஏன் வேணும்?
இல்லை அவன் கரெக்டாக ரெண்டு நாள் யூஸ் பண்ணால் உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், தூர போட்டு ஏன் ரூமில் புதுசு இருக்குது, புதுசு தரேன்.
பரவாயில்ல, இருக்கட்டும். ஆ இல்லை. அப்படியா?
ம் புதுசுனா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
சரி, ஓகே.
உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், எடுத்து தரேன்.
சரி, உங்களுக்கு இருக்குல்ல?
எனக்கு இருக்குது, நான் பழசு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் போகிற நேரம் எனக்கு புதுசு.
சரி.
பாத்ரூமில் செக் பண்ணுங்கள் தண்ணிலாம் வருதான்னு. இந்த சோப்புலாம் உங்களுக்கு தான் வச்சுருக்கேன், இதை யூஸ் பண்ணிக்கோங்க.
ம் ம். நல்ல வேலை இருக்குது. நான் எல்லாமே நான் வாங்கிட்டு வரலன்னா ஒரு ஐடியாவில் இருந்தேன்.
இல்லை இல்லை எல்லாமே ஆ
சரி, யோசனை பண்ணேன், என்னடா இது ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படி இப்படின்ட்டு.
எல்லாமே இருக்குது பாய்.
ஆ
ஏசியை போட்டு பார்த்தீங்களா?
தண்ணி வரல நினைக்கிறேன்.
வரமாட்டேங்கா?
ஆ
சரிங்க, என்ன பாத்ரூம்.
ஆ இல்லை.
டிரைவர் வந்தாச்சு. டிரைவரை பார்த்தீங்கன்னா காலைல சாப்பிட்டுட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, ஏன்னா ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணி வந்திருப்பாங்களா, அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் கொஞ்சம் நெட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு பேச சொன்னேன், பேசினாங்க. அப்புறம் மதரசா கோயிலில் கூப்பிட்டு போகலான்னு பார்த்தேன். சரி காலைல தானே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க விட்டாச்சு. கபில் பார்த்தீங்கன்னா காலையிலே மதரசா கபில் தான் கொண்டு போய் விட்டு வந்தாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு டிரைவரை பார்த்து பேசினாங்க. பேசிட்டு அவருக்கு லைசன்ஸ்லாம் டேட் முடிஞ்சுது. இப்போ ஆஃபீஸுக்கு போயிட்டு பாஸ்போர்ட் ஜெராக்ஸு கம் அடிக்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைசன்ஸை ரினியூவல் பண்ண கொடுத்துட்டு அவருக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கி கொடுக்கணும். ஸோ அதை வாங்கி கொடுத்துட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ தான் வந்தோம்.
என்ன பண்ணுறாருன்னு தெரில, தூங்குதாரா முழிச்சிருக்காரான்னு தெரில. அப்புறம் அவருக்கு வண்டி எப்படி ஓட்டுதாரு அப்படின்னு சொல்லி சாவியை கொடுத்து வர வண்டியை ஓட்ட சொல்லணும். ஏன்னா ரூட்டு படிக்கிறது எப்படின்னா, நம்ம உட்கா வண்டியில் உட்காந்துக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக ரூட்டு படிக்க முடியாது. வண்டி டிரைவ் பண்ணால் தான் அந்த ரோடு எப்படி வழி எப்படின்னு சொல்லி தெரியும். அதனால அவரை வண்டி ஓட்ட சொல்ல போகிறேன். ரியாஸ் பாய், என்ன செய்தீங்க?
ஆ
தூக்கமா? ஆ போமா ஆஃபீஸுக்கு. பாஸ்போர்ட் எடுங்களேன். தண்ணி வருதா பாய் ரூமில்?
ஆ இல்லை ஆ இல்லை
வரல. பாஸ்போர்ட்டு லைசன்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க, வேறு எதுவும் வேணாம்.
சரி, விட்டு வந்துட்டீங்களா?
அவங்க விட்டு இப்போ தான் வரேன் மதரசாவுக்கு போயிட்டு.
ஓகே
ம் அங்கே ஜெராக்ஸ் மட்டும் கொடுத்தா போதும்.
ஓகே.
லைசன்ஸ் ஜெராக்ஸ் காப்பி வச்சுருக்கீங்களா இல்லை ஒரிஜினல் வச்சுருக்கீங்களா?
இல்லை ஜெராக்ஸ் தான் இருக்குது.
ஒரிஜினல் இல்லையோ?
ஆ இல்லை பை வாங்கிட்டோம் கண்டிப்பாக இன்னும் வாங்கிட்டேன்.
வாங்கிட்டானோ? கஃபில் வாங்கிட்டானோ? சரி வாங்க வாங்க பாய். இந்தாங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க பாய்.
ஆ பரவாயில்ல.
ஓட்டுங்களேன். நீங்கள் ஓட்டுனா தான் உங்களுக்கு கொஞ்சம் ரூட்டு படிப்பீங்க சீக்கிரம். பாய்ட்டு ஒரிஜினல் லைசன்ஸ் இல்லை. என்னங்க பாய் ஸ்டார்ட் பண்ணுங்க பாய். இப்போ ஜெராக்ஸ் வச்சு எடுத்துடலாமா? ஒரிஜினல் கேட்பாங்களே.
ஐயா
ஆ ஒரிஜினல் இருந்தால் நல்லது அவங்கள்ட்ட காமிக்கிறதுக்கு.
இல்லை இல்லை கலர் ஜெராக்ஸ் தான் இருக்குது.
உன்னைக்குமே இல்லையா? கலர் ஜெராக்ஸாக இருக்கோ? சரி ஸ்டார்ட் பண்ணுங்க, கேட்போம் நம்ம. பிஸ்மில்லா சொல்லி வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க பார்ப்போம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாரு பாய். டிரைவிங் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸ்டார்ட் பண்ணுங்க. புதுசு தானே, அவரை கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்கும். நம்ம கரெக்டாக சொல்லி கொடுத்துட்டோன்னா அப்படியே பழகிடுவார். ஒரு ஃப்ளைட்டு போகுது, ஃப்ளைட்டை பார்க்கவே நமக்கு ஃபீலாக தான் இருக்குது. பாய் இதை திறங்களேன். கிளாஸ் கிளாஸ் இறக்குங்க, கிளாஸ் இறக்குங்க பாய். ஆ அப்படித்தான் பாய். போடலாமா ஆஃபீஸுக்கு? பாயில் பார்த்தீங்கன்னா பர்ச்சேசிங் வந்துட்டோம். சாப்பாடுக்கு எல்லா சாமானும் வாங்கிட்டு போக சொன்னாங்க கஃபீலு. ஸோ பாய்க்கு வந்து வாங்க வந்துட்டோம். பாய் தஞ்சாவூர் பண்ணி எடுங்க அரிசி. இது நல்லா இருக்காது பாய், இதெல்லாம் இதெல்லாம் நல்லா இருக்காது.
தஞ்சாவூரா? இருங்க நான் பார்க்குறேன்.
ஹயாலாம் குவாலிட்டி எடுங்க.
பாகிஸ்தானி தஞ்சாவூர்ல அரிசி ஒன்று இருக்கா?
தஞ்சாவூர் பொன்னி கரெக்டா? தஞ்சாவூர் பொன்னியா?
ஏஆர்எஸ் ஜெயா ரைஸ்னு ஒன்று இருக்குது.
இது எடுப்போமா மட்டை ரைஸு,
ஆ அதான். ஆ
பாலக்காடு மட்டை. என்ன இருக்கு பாருங்க பொன்னி,
ம் ம் ஆ இதான் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் பொன்னி தானே?
ஆமாம், இது எட்டு ரூபா.
இது எடுங்க, எடுத்துருங்க. எவ்வளோ போட்டிருக்கு? முப்பத்தி ரெண்டு தான். எடுங்க,
முப்பத்தி ரெண்டு கிலோ
ஒரு ரெண்டு பாக்கெட் எடுத்துக்கிடுவோமா?
எடுத்துக்கலாமா?
இன்னொன்று எடுங்க, இல்லை சமைக்க வேண்டாம்.
சரி
தஞ்சாவூர் பொன்னி எடுத்துட்டோம். மச்சான் தஞ்சாவூர் பொன்னி பெருசு இல்லை பாய், இந்த இருக்கு பாருங்க, இது பெருசு இல்லை நினைக்கிறேன்.
இருக்கா?
ஆமாம், தஞ்சாவூர் பொன்னி பெருசு இல்லை, பத்து கிலோ.
പത്ത് കിലോ ഉണ്ടോ? അഞ്ച് കിലോ ഉണ്ടോ?
இது அஞ்சு கிலோ தான் போகுது.
சரி அப்போ அது எடுங்க, ரெண்டு எடுங்க. அப்புறம் சிக்கன் இருக்கா மச்சான்?
നമ്മ സ്വന്തം ആള്, നമ്മ മച്ചാ.
நம்மளோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்ம மச்சான், நம்ம சொந்த ஆள்.
ആര് ഇവരാ?
மச்சான் கடைக்கு வாங்க.
ആ ഹാ.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாய் இதே எடுங்க, இந்த பீஸ் போட்டுருக்கல லெக் பீஸு, அதை எடுங்க. ஒரு ரெண்டு எடுங்களேன். டேட் எத்தனை நாள் நமக்கு சார் இருக்கு?
ഏ നൈറ്റ് പത്ത് പതിനഞ്ച് ആൾ നിൽക്കും.
ஒரு ஒரு வருஷம் இருக்குமா டேட்டு?
அஞ்சு நாளா? ம்
இருபதுனா இருபது போட்டிருக்கு மச்சான். இருபதாம் தேதியா?
എവിടെ?
இந்தா
ആ ഇരുപതാം തീയതി. ആ ഇരുപതാം തീയതി.
நாலு நாள், மூணு நாள் தான் இருக்குது.
നാല് മൂന്ന് നാൾ
மூணு நாள் தான் இருக்குண்ணே.
மூணு மூணு நாள் தான் இருக்குது.
മൂന്ന് നാളില്ല, പത്ത് നാൾ സാപ്പിടல, பிரச்சனை இல்லை.
சரி அப்போ ஒன்று எடு, பிரியாணிக்கு மட்டும் ஒன்று எடுங்க. இது இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது, இது ஒன்று எடுத்துக்கோ. ஆ அதே எடுங்க, அதே எடுங்க, ரெண்டு எடுங்க, ரெண்டு எடுங்க. அப்புறம் வாங்க மச்சான். முட்டை எவ்வளோ?
മുട്ടക്ക് പതിനേഴ് രൂപ മച്ചാൻ ഡിസ്കൗണ്ട്.
நீங்கள் போங்க பாய், நான் முட்டை எடுத்துகிட்டு வரேன். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா பாய்க்கு சாமான் எல்லாம் வாங்கிட்டோம். ரூமில் சமைக்க பாய்க்கும் என்ன மாதிரி தான் சமைக்க தெரியாதான், ஆனால் சாமான்லாம் வாங்கிட்டோம். யூடியூப்பை பார்த்து தான் சமைக்க போகிறோம். இப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பசிக்குது. மணி கரெக்டாக மூணு மணி ஆச்சு. ஆஃபீஸுக்கு போயிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ சாப்பிட்டு போகலாம். பாய் சாப்பிட்ருமா?
ஆ சாப்பிடலாம் மச்சான், சாப்பிட்லாம்.
என்ன பாய் சாப்பிட்லாம்?
என்ன இருக்குதோ பிரியாணி என்ன இருக்குதோ சாப்பிட்ருவோம்.
சரி வாங்க, ஸ்பெஷலாக இன்றைக்கி சாப்பிடுவோம் வாங்க. ஸோ பாய்க்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முதல் நாள் ஸ்பெஷலாக கவனிக்கணும். காலைல இட்லி சாப்பிட்டோம். இப்போ இப்போ வந்து அவருக்கு கப்ஸை வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டிருக்கேன். வாங்க பாய், ஹோட்டல் இங்கே தான் இருக்குது, அந்த லாஸ்ட்டில் இருக்குது ஹோட்டலு.
ரூம் வந்து பேக் சைடு தானே?
நம்ம ரூமு இந்த சிக்னல் இருக்குல்ல, ஆமாம், சிக்னலில் போயிட்டு லெஃப்ட்டு போனால் நம்ம ரூமு.
ஆமாம், பேக் சைடு இப்போ லெஃப்ட்டு.
ரொம்ப நாள் ஆச்சு இந்த இந்த கடையில் சாப்பிட்டு, இன்றைக்கி இங்கே சாப்பிட்றோம் வாங்க. வந்துட்டோம் சாப்பிட்டுட்டு.
அவ்வளோதான். பாஸ்போர்ட்டு வேலை இல்லைல்ல?
ஆ வேலை இல்லை, பத்திரமா வச்சுருங்க, உள்ளே வச்சுருங்க, அவ்வளோதான்.
ஓகே. ஆ.
பத்திரமா வைங்க. வந்துட்டோம். பாய்க்கு பார்த்தீங்கன்னா சாமானே வாங்கியாச்சு, எல்லாமே முடிஞ்சிச்சு. வரையில் ஒரு கேரளா ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டோன்னா மோட்டார் ரைஸும் மீனும் சாப்பிட்டோம். அவ்வளோதான். நம்ம புது டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வழியெலாம் சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுத்துட்டு தான் அது நமக்கு டிக்கெட்லாம் ரெடி பண்ணி தருவாங்க. ஸோ விளாக் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. மறக்காமல் பார்த்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.